என் அன்பு மகள் இப்போது என்னுடன் இல்லை. அவரை பற்றி பேசுவதை நிறுத்துங்கள். தாயார் புஷ்பா கண்ணீர். இணைய பகடிவதைக்கு இலக்காகி மரணமடைந்த ஈஷாவின் தாயார் புஷ்பா இதனை உருக்கத்துடன் குறிப்பிட்டார். ஈஷா எனப்படும் ராஜேஸ்வரி சிறு வயது முதல் எந்த ஒரு பிரச்சனைகளிலும் சிக்கியது இல்லை. மிகவும் துணிச்சலாக இருப்பவர். குடும்பத்தில் ஒரு பிரச்சனை என்றால் அவர்தான் முன் வந்து நிற்பார். ஆனால் டிக்டாக் லைவ் பிரச்சனையில் சிக்கி அவர் இன்று என்னிடம் இல்லாமல் போய்விட்டார். என் மகள் மரணம் தொடர்பில் பெண் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவருக்கு உரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். மேலும் என் மகளுக்கு எதிரான பகடிவதைகளை நிறுத்த வேண்டும் என்று தகவல் தொடர்பு அமைச்சர் கூறியுள்ளார். இருந்தாலும் டிக்டாக்கில் தொடர்ச்சியாக என் மகளை பற்றி பேசி வருகின்றனர். என் மகள் தற்போது எங்களுடன் இல்லை. அவரை பற்றி டிக்டாக்கில் பேசுவதை அனைவரும் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் டிக்டாக்கில் அதிகமான இளம் பெண்கள் லைவ் செய்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். இது வேண்டாம். என் மகளின் நிலை யாருக்கும் வரக்கூடாது என்று புஷ்பா கண்ணீர் மல்க கேட்டுக்கொண்டார். உயிரை பறிக்கும் இணைய பகடிவதை மஇகா மகளிர் பிரிவு வன்மையாக கண்டிக்கிறது. இது போன்ற துயரச் சம்பவங்கள் தொடர்ந்து கூடாது என கெமேலா சட்டமன்ற உறுப்பினரான சரஸ்வதி நல்லதம்பி மேலும் வலியுறுத்தினார்.